அப்படிங்கிற வந்து ஒரு செய்தி ஒன்று வந்தது. 50 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு கமிஷனர் அவர்களை பார்த்து புகார் மனுவாக கொடுத்துருக்குறோம்.
நகைச்சுவை நடிகர் Karunas செல்வி jayalalitha அவர்களுடைய சமாதிக்கு முன்பாக மௌனமாக தியானத்தில் அமர்ந்திருக்கின்றார் நகைச்சுவை நடிகர் Karunas. அதைத் தொடர்ந்து ஓ.பி.எஸ் அவர்களுடன் இணைவதற்கு தயாராக இருக்கின்றாரா? புதிய அரசியல் என்ன நடக்கின்றது? அரசியல் விட்டு அரசியல், கட்சி விட்டு கட்சி தாவும் முயற்சியில் இருக்கின்றாரா நகைச்சுவை நடிகர் Karunas? இதோ ஒரு பார்வை. அதிமுகவின் பல எம்எல்ஏக்கள் ஒரு கூவத்தூர் விடுதியில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு முழு சப்ளை வேலைகளும் மற்றும் பல உதவிகளும் செய்தது இந்த நகைச்சுவை நடிகர்தான் என்று இணையத்தில் பல செய்திகள் பரவி வந்தது. அதற்கேற்றால் போல் சின்னம்மா ஜெயிலில் இருக்கும் சசிகலா அவர்களை ஆதரித்து கதைத்து வந்தார் இந்த நகைச்சுவை நடிகர். அதைத் தொடர்ந்து அவருடைய தொகுதிக்கே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது இந்த நகைச்சுவை நடிகருக்கு. மக்கள் துரத்தி துரத்தி அடித்தார்கள், அனைவரும் திட்டி தீர்த்தார்கள். அதைத் தொடர்ந்து இவருடைய மரண அறிக்கை என்று போஸ்டர் அடித்தோட்டினார்கள். இதையெல்லாம் கண்ட இவருடைய மனைவி ஹார்ட் அட்டாக் வந்து பலவீனமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து மனைவியார் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க ஓ.பி.எஸ் உடன் கரங்கோப்பாரா என்று அனைவரும் பேசி வருகின்றார்கள். இந்த நிலையில் மறைந்த தமிழகத்தின் முதலமைச்சர் செல்வி அம்மா jayalalitha அவர்களுடைய சமாதிக்கு முன்பாக சற்று மௌனமாக இருந்து தியானத்தில் அமர்ந்து நன்று யோசித்துவிட்டு முடிவெடுக்கலாம் என்று தயாராகி கொண்டிருக்கின்றார் இந்த நகைச்சுவை நடிகர் Karunas. என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.